Viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்காக மகாலட்சுமி கலெக்ஷனில் இருந்தாங்க வரப்போகுது. மகாலட்சுமி கலெக்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் தான் இருக்குது. மதுரை நியூ ராஜ்மஹால், புது ராஜ்மஹால் ரோட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி கலெக்ஷன் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ராஜ்மஹால்லேருந்து அப்படியே நீங்கள் கீழே வாசல் சிக்னல் நோக்கி வர அந்த பாதையிலே வந்து மகாலட்சுமி கலெக்ஷன் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். சிட்டி யூனியன் பேங்க்குக்கு டேரக்ட் ஆப்போசிட்டில் தாங்க இந்த கடை இருக்குது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருக்கும். நூற்றம்பது ரூபா சேலை கடை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. ஸோ ரொம்பவே வந்து ஒரு மெயினான ஏரியாவில் தான் நம்ம மகாலட்சுமி கலெக்ஷன் லொக்கேட் ஆயிருக்கு. மகாலட்சுமி கலெக்ஷனோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ நம்ம மகாலட்சுமி கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா shawl, top, legging, Patiala shirt, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தோத்தி, வேஷ்டி எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குங்க. கைலி, இன்னர் வியர்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செம பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஸ்கர்ட் கலெக்ஷன் இருக்குது. கிட்ஸ் வியர் கூட இங்கே வந்து வச்சிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சூப்பரான வேற லெவல் சேலை கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பூனம் சேலையிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி டிசைனர் ஃபேன்சி ஐட்டம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்பெஷல் ஆடி சேலாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். மேக்ஸிமம் இந்த ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஆடி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டிசைனர் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேலும் அவைலபிள் இருக்குது, ரீட்டெயிலும் அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே நூற்றம்பது ரூபா சேல் ஐட்டம் தான். இந்த ஐட்டம் தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வரப்போகுது. நூற்றம்பது ரூபா சேலை, நூற்றம்பது ரூபா டாப்ஸ், லெகின்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மகாலட்சுமி கலெக்ஷனோட கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். நூற்றம்பது ரூபா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பூனம் சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்டர் நல்லா ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் போட்டு மேலே வந்து ஒரு சின்ன பார்டர், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஜி, இது வித் ப்ளவுஸா வித்தவுட் ப்ளவுஸா?
வித் ப்ளவுஸ்
ப்ளவுஸோட சேர்த்தே வருது. ஓகேங்க. ஸோ இப்போ வந்து மக்கள் வந்து ஃப்ரெஷ் பீஸா நல்ல சேலை தானே அப்படின்னு யோசிப்பாங்க. எப்படி இந்த ஐட்டம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும். சேலை சேலை கேரண்டி, ஃப்ரெஷ் பீஸ் தான்.
நல்லா இருக்கும். ஃப்ரெஷ் பீஸ் தான். ஓகே, கேரண்டியான ஐட்டம் ஃப்ரெஷ் பீஸ் தான் சொல்லியிருக்காங்க. சோஃபியா பிராண்ட் ஐட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் வித் ப்ளவுஸு. மேக்ஸிமம் எல்லா சேலைக்குமே ப்ளவுஸ் வந்துடும். ஒன்று ரெண்டு சேலைக்கு மட்டும் உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். நூற்றி ஐம்பது ரூபா item, one fifty item. So அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்மஹால், நியூ ராஜ்மஹால் ரோட்டில் வந்தோடனே சிட்டி யூனியன் பேங்க் ஆப்போசிட்டில் நூற்றம்பது ரூபா அப்படின்னு போர்டு போட்டிருப்பாங்க. பார்த்தாலே மகாலட்சுமி கலெக்ஷன் தனியாக தெரிஞ்சிடும். ஹாஃப் அண்ட் ஹாஃப் டைப்பில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு. இங்கே பாருங்கள், பூராமே ஸ்டோன் ஒர்க்கு தாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜேஸ் பார்டர் வச்சு செமையாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் சூப்பராக இருக்குது பாருங்கள். சேலை செம கலெக்ஷனாக இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு இதில். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் பார்த்துட்டு இருக்கீங்க. கிரேப் ஐட்டம் நூற்றம்பது ரூபா தான் இதுவும். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கிரேப் சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து இப்போ ஆடி வரைக்கும் கொடுப்பீங்களா இல்லை ஃபுல்லாகவே இந்த நூற்றம்பது ரூபா ஃபுல்லாகவே வருஷம் பூரா நூற்றம்பது ரூபா ஐட்டம் இருக்கும்.
ஃபுல்லாகவே போகும் போகும்.
ஓகே, வருஷம் ஃபுல்லாகவே வந்து நூற்றம்பது ரூபா ஐட்டம் உங்களுக்கு எப்போதுமே கிடச்சிட்டே இருக்குங்க. One fifty rupees saree collection சூப்பராக இருக்குது பாருங்க.
ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் கிரேப் சில்க் கலெக்ஷன். ஸோ இது உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஆஃப் சாரீஸ் வந்து ப்ளவுஸோடையே சேர்த்து வந்துடும். இது பாருங்கள், வாவ், ஹெவி டிசைனர் ஐட்டம்ங்க. சாட்டின் சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு மிக்ஸில் எல்லா ஐட்டமே கிடைக்குதுங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்கள், சேலையை பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தானே?
ஃப்ரெஷ் பீஸ்.
எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ். ஓகே, இது பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்லா சூப்பரான பார்டரோட டிசைனோட ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபாயில் பிரிண்டட் போட்டு ரொம்பவே அழகான அட்டகாசமான கலெக்ஷனாக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதில் கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. பூனம் இருக்குது, கிரேப் இருக்குது, இந்த மாதிரி டிசைனர் ஐட்டம் இருக்குது. அதுலேயே வந்து சாட்டின் மிக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே மிக்ஸ் சாரீஸ். உங்களுக்கு அப்போதைக்கு என்ன டிசைன் என்ன ஃபேப்ரிக் கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நூற்றம்பது ரூபா சேலை எப்போவுமே கொடுத்துட்டே இருப்பாங்க. டிசைன்ஸு நீங்கள் கேட்கக்கூடிய வெரைட்டிஸ் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ மேக்ஸிமம் வந்து மக்கள் வந்து இது வந்து செகண்ட் வாஷ் சாரியா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக சூரத் சாரி.
சூரத் சாரி இது செகண்ட் வாஷ் கிடையாது.
ஓகே, இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் கேட்கக்கூடிய டவுட்ஸை நானே கேட்டேங்க. உங்களுக்கு மேபி டவுட் இருக்கலாம், இது எப்படி கொடுக்க முடியும், எப்படி என்ன ஏதுன்ட்டு டிசைன் பார்த்துட்டு இந்த டிசைன் எப்படி நூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்கன்னு நினைப்பீங்க. ஸோ அதனால தான் உங்களோட டவுட்டை நம்மளே வீடியோ மூலமாக கேட்டாச்சு. கீழே சூப்பராக பார்டர் போட்டு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு செமையாக இருக்குது பாருங்கள். நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். செமையாக இருக்குது பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக நூற்றம்பது ரூபா சேலை தான். இது வந்து இவங்களோட ஸ்டாக் மெயின்டெனிங் பிளேஸ் தான். அது போக குடோனில் எக்கச்சக்கமாக ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வீடியோக்காக இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது பாருங்கள், சேலை சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே வந்து ஒரு ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் பார்டர் போட்டு மேலே வந்து நல்லா பெரிய பார்டரை போட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம கலெக்ஷனாக இருக்குது. சூப்பர் சேலையாக இருக்குது பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். வாவா இருக்குது. ப்ளவுஸும் வந்துடும். பல்லு பாருங்கள், நல்லா பார்டர் கான்ட்ராஸ்டில் செமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தா ஒரு கிரேப் சில்க் ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல லாவெண்டர் கலரில் ப்ரௌன் மிக்சிங்கில் சூப்பராக இருக்குது. கிரேப் சில்க் செம்ம கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது சேலை. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். வாவா இருக்குது சேலை பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ இதுவும் வந்து ஒரு கிரேப் சில்க் ஐட்டம் தான். கிரேப் சில்க்லேயே நிறையாவும் இருக்குது, வெரைட்டிஸும் இருக்குது. அது பாருங்கள், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளோரல் பிரிண்டட் டிசைன் போட்டு நல்லாயிருக்கு. ப்ரௌன் கலரில் பாருங்கள், பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து அப்படியே வந்துடுது. நல்லா இருக்குங்க சேலை. நூற்றம்பது ரூபா தான்.
இதில் டேமேஜஸ் எதுவும் இருக்குங்களா? டேமேஜ் எதுவும் இருக்காது.
டேமேஜ் இருந்தால் return ரிட்டன்
ரிட்டன் ரிட்டன் எடுத்துக்கலாம். ஓகே, டேமேஜ் எதுவும் இருந்தால் நீங்கள் ரிட்டனே கொடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. வாவ். இது ரீட்டெயிலுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபாயா இல்லை ஹோல்சேலுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயா?
ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான்.
ரெண்டுமே ஒரே ஃபிக்ஸட் ப்ரைஸ். ஓகே, ரிட்டெயிலில் எடுத்தாலும் நீங்கள் நூற்றம்பது ரூபா, ஹோல்சேல் எடுத்தாலும் நீங்கள் நூற்றம்பது ரூபாங்க. ரீட்டெயிலில் வந்து நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். இதே நூற்றம்பது ரூபாய்க்கே எடுத்துக்கலாங்க. வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு சேலை. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். நல்லா இருக்குது பாருங்கள், வாவா இருக்குது பாருங்கள். சாரி சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குங்க. நல்ல யூனிக் ஸ்டைலாக யூனிக் டிசைன்ஸாக இருக்குது. வாவா இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குங்க. பல்லு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா ராஜஸ்தானி பேட்டர்ன் போட்டு செமையாக இருக்குது. நூற்றம்பது ரூபா ஐட்டம் நிறையா இருக்குங்க. நம்மளால் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிட்டே வரோம். இருந்தாலும் ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துக்கிட்டே தான் இருக்குது அடுத்தடுத்து. இது பாருங்கள், Poonam, soft Poonam item, one fifty rupees item. கீழே பார்டர் வந்து நீட்டாக போட்டிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஓகே, சூப்பராக இருக்குது. துணியுமே நல்லா பூனம் அப்படின்னும் போது நூற்றம்பது ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி நல்லாவே இருக்குது பாருங்கள். ஸ்டோன் ஒர்க்ஸ் வேறு வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஜிகினா ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறையா சாரீஸ் இருக்குது, நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஐட்டம் நிறையா வச்சுருக்காங்க. எந்த பீஸ் வேணுமோ அதை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி பொறுமையாக எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு கிரேப் சில்க் ஐட்டம் லாவெண்டர் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ், டிசைன்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாவா இருக்குது பாருங்கள் ஐட்டம்ஸ் எல்லாமே. இது பாருங்கள் பல்லு நல்ல கான்ட்ராஸ்டான பல்லுவாக இருக்குது. பார்டர் கான்ட்ராஸ்ட்டில் அப்படியே கொடுத்துருக்காங்க. பல்லு முந்தி அப்படியே கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் அப்படியே சில்வர் பார்டர் மாதிரி ஒரு லுக் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல சேலையாக இருக்குது. நூற்றம்பது ரூபா தான் அதுவும். One fifty rupees. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்க சேலை, சூப்பராக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். லென்த்துமே வந்து நல்லா பக்காவாக இருக்குது. பல்லு இந்த சேலையோட முந்தி நல்லா இருக்குது. மாங்காய் டிசைன் போட்டு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததான் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நூற்றம்பது ரூபா கலெக்ஷனில் Kolkata cotton saree collection, silk cotton saree collection ரெண்டுமே பார்க்க போறீங்க. ஸோ இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு மகாலட்சுமி கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் சில்க் காட்டன் வந்துடும் உங்களுக்கு, இந்த மாதிரி டிசைனர் டைப் கொல்கட்டா காட்டன் வந்துடும், இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிசைன்ஸ்ல இருக்குங்க. இது எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர் சேலாக ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கொடுத்துட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் வந்து கலெக்ஷன்ஸ் எப்போதுமே இருக்கும். பட் டிசைன்ஸ் வந்து இந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்து எடுத்துருங்க. ஏன்னா இந்த டிசைன் எப்போதுமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்காது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஃபுல்லாகவே வந்து சில்க் காட்டன் இருக்கு, காட்டன் இருக்கு, சில்க் மிக்ஸ் இருக்கு, எல்லா ஐட்டமுமே இதில் வந்து உங்களுக்கு கலந்து கலந்து வந்துருதுங்க. இதெல்லாம் பாருங்க, ஹெவி எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ல சில்க் காட்டன் ஐட்டம் நூற்றம்பது ரூபா மட்டும்தான், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் வந்து லினன் காட்டன். வாவ், லினன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு நூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ இதெல்லாம் நம்ம சில ஐட்டம்ஸ் அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போயே ஓப்பன் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ பிளைனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து இந்த மாதிரி சிம்பிள் லேஸ் பார்டர் மாதிரி போட்டு நல்லா அந்த த்ரெட் லேஸ் பார்டர் போட்டு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாக embroidery pattern, three D embroidery pattern போட்டு செமையா இருக்கு. இதில் உங்களுக்கு மேக்ஸிமம் பிளவுஸ் வந்துடும். சில ஐட்டம்ஸ்ல மட்டும் பிளவுஸ் எல்லாமே இருக்கும். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க எல்லாமே. இது பாருங்க, நூற்றம்பது ரூபா தாங்க. ஃபுல்லாகவே வந்து silver zari work, silver emboss ஒர்க்கும் சில்வர் ஜரி ஒர்க்கும் போட்டு பல்லுல ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபா. இதில் கொல்கட்டா காட்டன்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்ற ஐட்டமை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோ டிஸ்பிளேல கூட காமிச்சிருந்தோம் நிறைய கலெக்ஷன்ஸு. ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி சில்க்கு கலாம்கரி ஸ்டைலில் இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன் நிறைய வச்சுருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்னில் half and half colour. So border contrast வந்து நல்ல க்ரீன் கலரில் போட்டு ஒரு ஹாஃப் அண்ட் ஆஃப் லுக் மாதிரி கொடுக்குற மாதிரி ஃபுல்லாக த்ரெட் எம்ப்ராய்டரி ஒர்க் சூப்பராக இருக்குது பாருங்க. செமையாக இருக்குது சாரி. இதெல்லாம் நூற்றம்பது ரூபான்னா நம்பவே முடியலங்க. துணியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இது பாருங்க, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நல்லா ஒர்த்தாக இருக்கும். சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் கட்டிட்டு போயிடலாம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். அடுத்த கலெக்ஷனை பாருங்க, பல்லுலாம் செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் சில்க் காட்டன் ஐட்டம்ஸ். உங்களுக்கு கொல்கட்டா காட்டன் ஐட்டம் இதில் கிடைக்குது, சில்க் காட்டன் ஐட்டம் கிடைக்குது, நிறைய ஐட்டம் கிடைக்குது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நூற்றி ஐம்பது ரூபா டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலில் எடுத்தாலும் சரி, ரீட்டெயில் எடுத்தாலும் சரி உங்களுக்கு நூற்றம்பது ரூபாங்க. சிங்கிள் பீஸ் ரேட்டு உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. அதாவது ஹோல்சேல் விலையில் ரீட்டைல் கொடுக்குறாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஹெவி ரேயானில் மேடான சூப்பரான த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்கக்கூடிய செம குர்த்தி கலெக்ஷன். இப்போ வந்து இதில் ஓப்பன் பீசஸ் எல்லாமே நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம். கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர்ஸாக இருக்குது. டிசைன்ஸுமே செம செம டிசைன்ஸாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் டாப்ஸ். இது பாருங்கங்க, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் ரேயானில் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட நூற்றம்பது ரூபா தாங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க மகாலட்சுமி கலெக்ஷனில்.
ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் அடுத்த கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பரான லைட் டார்க் டஸ்டின்னு சொல்லிட்டு நல்லா ரேரான கலர்ஸாக, லைக் காலேஜ் கோயிங் ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரியான கலர்ஸாக இருக்குது. அடுத்ததாக வந்து ஒரு அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நூற்றம்பது ரூபா பெல் ஸ்லீவோட நெக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி தான். கலர்ஸ் எல்லாமே நல்ல கலர்ஸாக இருக்குங்க. அழகழகான கலெக்ஷனாக இருக்குது. இதுவும் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். டாப்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு நல்லா மிக்சிங்கில், அதாவது பிளாக் ரெட் ஒயிட் எல்லாம் போட்டு பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு சூப்பராக இருக்குது. அடுத்தா ஒரு ஆரஞ்சு கலர் குர்த்தி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்டார் பேட்டர்னில் நெக்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் வச்சு பெல் ஸ்லீவோட உங்களுக்கு டபுள் பிரிண்டட் டிசைன்ஸோட சூப்பராக இருக்குது. இதில் வெரைட்டிஸ் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நிறையா கிடைக்குதுங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு umbrella kurti collection one fifty rupees தான். ஸோ நிறையா வந்து ஆல்ரெடி காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்கிட்ட ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு கடை தான் இது. ரீட்டெயிலாக நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் இதே ரேட்டு தான், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கலெக்ஷன், நூற்றம்பது ரூபா தான். ஃபுல்லாக அம்பர்லா. இதிலே நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் டாப், ஸ்ட்ரைட் கட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் டிசைன் ஸ்டைல்ஸ் எல்லாமே கிடைக்குதுங்க. இது ஃபுல்லாக நூற்றம்பது ரூபா தான். நூற்றம்பது ரூபாவில் நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்குது. பிரிண்டட் வேணாலும் இருக்குது, ப்ளைன் வேணாலும் இருக்குது, செக் வேணாலும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது செக் பேட்டர்ன். இது வந்து ஒரு striped pattern, one fifty rupees தான் இதுவுமேவும். உங்களுக்கு பட்டன் வந்து வச்சு நல்லா நாட் வச்சு பட்டன் வச்சு ஹரிசாண்டல் ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் போட்டு கைக்கு வெர்டிகலாக லைன்ஸ் போட்டு சூப்பராக இருக்குது டாப்ஸு லாவெண்டர் கலரில். இன்னும் நிறைய இருக்குது ஐட்டம்ஸு. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் மாதிரி நல்ல யூனிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான், நூற்றி ஐம்பது ரூபா தான். இது பாருங்கள், அடுத்த ஐட்டம் அழகாக இருக்குது பாருங்கள். டாப் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ரெட்டில் வந்து க்ரீன் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு கான்ட்ராஸ்ட் காம்போவாக அழகாக இருக்குது. செமையாக இருக்குது டாப்ஸு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இதுவும். அடுத்த ஐட்டம் பார்க்குறீங்க பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஐட்டம் தான். நிறைய வெரைட்டிஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணுற சைஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஐட்டம் எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். மேக்ஸிமம் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் தான் அந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் டாப்ஸ் இருக்கும். சில ஐட்டம் ரேராக உங்களுக்கு வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட கிடைக்கலாம். ஸோ உங்களுக்கு அவைலபிள் இருக்கக்கூடிய ஐட்டமாக நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். One fifty rupees. இதில் ஸ்ட்ரைட் கட் இருக்குது, அம்பர்லா இருக்குது, த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்குது. உங்களுக்கு ஸ்லீவ் ஸ்லீவ்லெஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேண்டதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டிசைன்லாம் பக்காவான டிசைனாக இருக்குது. One fifty rupees.
அடுத்ததாக ஹெவி ஐட்டம் பார்க்குறீங்க. ரேயான்லேயே heavy item, umbrella, full umbrella, pure maxi style அம்பர்லாங்க. Long kurta collection முந்நூறுரூபா. சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. உங்களுக்கு வந்து ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடும். கலர்ஸ் எல்லாமே வந்து லைட் டார்க் டஸ்டின்னு சொல்லிட்டு சூப்பர் சூப்பர் கலர்ஸாக வச்சுருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் இதோட rate. Pure maxi style umbrella item இது எல்லாமே. இது பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பீஸ் எல்லாம் அப்படியே காமிச்சிட்டே வரோம், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு ஃபேப்ரிக் வந்து heavy rayon, three hundred rupees rate. வாவாக இருக்குது பாருங்கள், முந்நூறுரூவா தாங்க. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து யூனிக் பொட்டிக் ஸ்டைல் ஐட்டம், முந்நூறுரூவா தான், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் வந்து எல்லா பேட்டர்னும் எல்லா டிசைனும் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. லாங் குர்தா ஸ்டைல் உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். Maxi style kurti collection, maxi style tops, முந்நூறுரூபா சிங்கிள் பீஸ் ரேட்டு. நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் ஆன்லைன் ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். மூவாயிரரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தால் தான் ஆன்லைனில் அனுப்புவாங்க. சிங்கிள் பீஸ் வேணால் நீங்கள் கண்டிப்பாக கடைக்கு தான் வந்து எடுக்கணும். அதே மாதிரி மூவாயிரரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் எடுக்கிறதுனால நீங்கள் கடைக்கு வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு சாட்டின் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. துணி நல்லா இருக்குங்க, பிராண்டட் மாதிரி இருக்குது. ஸோ பிராண்டட் ஈக்குவலைஸ்டாக இருக்குன்னு சொல்லலாம். முந்நூறுரூவா ஐட்டம் ஃபுல்லாகவே வந்து ட்ரெண்டிங்கான ஐட்டமாக தான் வச்சுருக்காங்க. முந்நூறுரூவாலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி தான் வீடியோவில் காமிக்க முடியாது அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஐட்டம்ஸ் காமிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வேணுன்ற ஐட்டமாக மேக்ஸிமம் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் கலர்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் நிறையா கிடைக்கும் முந்நூறுரூவா ஐட்டம்லேயும். அதே மாதிரி நூற்றம்பது ரூபா ஐட்டம் என்ன ஐட்டம்னாலும் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் வேண்டதை எடுத்துக்கலாம். மகாலட்சுமி கலெக்ஷனில் கேர்ள்ஸுக்கு மட்டும் கிடையாதுங்க, பசங்களுக்கான ஐட்டம்ஸ் கூட வச்சுருக்காங்க. பசங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா white shirt and checked shirt, plain shirt, readymade shirt collections எல்லாமே இருக்குது. ரெடிமேடில் ஆல் ஐட்டம்ஸ் எல்லா சைஸுமே உங்களுக்கு வந்து தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்கும் கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சைஸ் வாரியாக சொன்னோம் அப்படின்னா L, X L, M, double X L வரைக்கும் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து செக்டு பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். சிங்கிள் பீஸ் ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சிங்கிள் பீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதில் வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலர்ஸ் நிறையா இருக்குது. இப்போ பொடி செக் வேணால் பொடி செக் எடுத்துக்கலாம், பெரிய செக் வேணால் பெரிய செக் எடுத்துக்கலாம். எல்லா ஐட்டமே இருக்குது. இரநூத்தம்பது ரூபா சிங்கிள் பீஸ் ரேட்டு. ஹோல்சேல்னாலும் ரீட்டைல்னாலும் ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. பட் நீங்கள் ஹோல்சேல் பல்க் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் அவைலபிலிட்டி கொடுப்பாங்க. ஒயிட் ஷர்ட்டும் இருக்குது உங்களுக்கு. ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒயிட் ஷர்ட்டில் எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு கிடைக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்கும் இருக்குங்க. ஒயிட், செக்குடு, பிளைன் எல்லா type of shirt collections, formal, casual எல்லா ஷர்ட்ஸும் இருக்குது. டூ ஃபிஃப்டி மட்டும்தான் சிங்கிள் பீஸ் ரேட்.
கைலி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. மூட்டின கைலி ஸ்டிச்சு லுங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். பிராண்டட் கலெக்ஷன் உங்களுக்கு சங்குமார்க் பிராண்ட் ஐட்டம் நூற்றி ஐம்பது ரூபா. சிங்கிள் பீஸ் ரேட் நூற்றம்பது ரூபா. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நூற்றம்பது ரூபா தான். வேஷ்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. சின்ன கரை வச்சது, பெரிய கரை வச்சது, உங்களுக்கு கோல்டன் ஜரி, சில்வர் ஜரி, அதே மாதிரி கலர் வேஷ்டி, எல்லா வேஷ்டியுமே கிடைக்குதுங்க. நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் பிராண்டட் வேஷ்டியை கொடுத்துட்ருக்காங்க நூற்றம்பது ரூபாய்க்கு. எல்லாமே இருக்குது. எல்லா டைப் ஆஃப் வேஷ்டியும் உங்களுக்கு எட்டு முழம் நாலு முழம் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதே மாதிரி துண்டு ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஸ்கர்ட் கலெக்ஷன் இருக்குது. ஸ்கர்ட்ஸ் பாருங்கள், எல்லா ஸ்கர்ட்ஸும் இருக்குது. உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் ஸ்கர்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்ப்ரிங் ரோல் ஸ்கர்ட்ஸ்லேருந்து காட்டன் ஸ்கர்ட்ஸ்லேருந்து எல்லா ஸ்கர்ட்டுமே இருக்குது. குழந்தைங்க ஐட்டம்ஸ் கூட வச்சிருக்காங்க. அண்ட் இன்னர் வியர்ஸ், லேடிஸ்க்கான இன்னர் வியர்ஸ் வந்து உங்களுக்கு அப்பர் லோயர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ப்ரா வேணாலும், ஜிம்மிஸ் வேணாலும், பேண்டிஸ் வேணும் அப்படின்னாலும் எல்லாமே எல்லா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ எல்லா இது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப நார்மலான சீப்பான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதிலே பிராண்டட் வேணும் அப்படின்னா கூட பிராண்டட் கூட வச்சுருக்காங்க. அதே மாதிரி கிட்ஸ் ட்ரெஸ் ஐட்டம்ஸ் கூட இருக்குது. எது வேணாலும் நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாங்க. ஓகே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களோட விருப்பத்தின் பேரில் நீங்கள் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மெயின்லேயே தான் அங்கே கடை இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு கடை தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால தாராளமாக பண்ணுங்கள். ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா மினிமம் நீங்கள் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் தான் ஆன்லைனில் உங்களுக்கு அனுப்புவாங்க. சிங்கிள் பீஸ் வேணாலும் நம்ம வீடியோவில் சொன்ன ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பட் நீங்கள் கடைக்கு நேரில் வந்து விசிட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணும்னா உடனே வந்துருங்க. Because இதே கலெக்ஷன் இருக்குமான்னு சொல்ல முடியாது. கலெக்ஷன்ஸ் ட்ரெண்டியாக மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த நூற்றம்பது ரூபா சேலையும் சரி, நூற்றம்பது ரூபா டாப்ஸும் சரி, எப்போதுமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க, கிடச்சிட்டே இருக்கும் ஐட்டம்ஸு. ஓகே, இந்த கலெக்ஷன் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லினன்லாம் நிறையா இருக்குங்க. ஸோ வந்து நீங்கள் தேடி எடுத்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பர் சூப்பர் சேலையாக அள்ளிட்டு போயிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளுடைய கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.